chennai thiruvotriyurல் 12வது வட்டக்கழக சார்பில் தொகுதி பொறுப்பாளர் பாக முகவர்கள் அறிமுக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஓரணியில் தமிழ்நாடு என்ற சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி 12வது வட்டக் கழகத்தின் சார்பில் தொகுதி பொறுப்பாளர் பாகமுகவர்கள் அறிமுக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தமிழக முதலமைச்சர் ஆணைக்கிணங்க துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி chennai thiruvotriyur சன்னதி தெருவில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி 12வது வட்டக் கழகத்தின் சார்பில் தொகுதி பொறுப்பாளர் பாகமுகவர்கள் அறிமுக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வட்டக்கழக செயலாளர் கவி சதீஷ்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் பகுதி கழக செயலாளருமான முதலாவது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் துணைத் தலைவர் மாநில வர்த்தகர் அணி செயலாளர் எஸ் மோகன் கலந்து கொண்டு 12வது வட்ட கழகத்தின் தொகுதி பொறுப்பாளர் பாக முகவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இதில் 12வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கவி கணேசன், சைலஸ், MV Kumar மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.